வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசியின் சிறந்த குணங்களை பற்றியும் ஒவ்வொரு ராசிக்கும் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்குதுங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நிறைய வெற்றிகளை அடைஞ்சிருவோம்னு சொல்லலாம். சில ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா வாழ்க்கை ரொம்பவுமே சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் சில ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கஷ்டங்களை கொடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பார்த்திங்கன்னா என்னென்ன விஷயங்கள் ரொம்பவுமே சிறப்பாக அமையும், எந்த விஷயம் கொஞ்சம் சற்று கஷ்டமாக அமையுங்கிறத பற்றி தான் இந்த முழு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பப்போவே நோட்டிஃபிகேஷனாக வரும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷம் மேஷராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்போவுமே பிடிவாத குணம் படைச்சவங்களாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே தான் சொல்கிறதா மற்றவங்க கேட்கணுங்கிற எண்ணமும் இவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி அதை கண்டு பயப்படாமல் எப்பவுமே தனித்து ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியமும் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். எப்பவுமே வாழ்க்கையில் ஜெயிச்சிடணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாக கண்டிப்பாகவே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்க குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே புத்தி கூர்மை அதிகமாக உள்ளவங்களாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. உங்களை விடவே உங்களோட குழந்தைகள் ரொம்பவுமே சிறப்பான வாழ்க்கை அமைப்புங்கிறது அவங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். எப்பவுமே மேசராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே தனித்துவமாக தான் தெரியணுங்கிற எண்ணமும் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மேசராசிக்காரங்க எப்பவுமே ஸ்பீடாக செயல்படணுங்கிற எண்ணம் அதிகமாக கொண்டவங்களாக இருப்பாங்க. எந்த ஒரு முடிவுமே பார்த்தீங்கன்னா ஸ்பீடாக எடுக்கணும், எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் ஸ்பீடாக செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க எப்பவுமே சொந்தமாக இடம் வாங்குற அமைப்பு இவங்களுக்கு எப்பவுமே இருக்குன்னு சொல்லலாம். பூர்வீக சொத்து அமைப்புங்கிறது இவங்களுக்கு இருக்குது. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே சுயமாக தான் சம்பாதிக்கணும் எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த மேசராசிக்காரங்க நிறையா விஷயங்களில் பொறுமையாக இருந்து செயல்படக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இருக்குன்னு கூட சொல்லிடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் புதிய புதிய விஷயங்களை தெரிஞ்சு கொள்றதுல ஆர்வம் அதிகமாக உள்ளவங்களாக இவங்க இருப்பாங்க. எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் புதிய புதிய விஷயங்களை சிந்திச்சுக்கிட்டே இவங்க இருப்பாங்கன்னு கூட சொல்லலாம். ஆனால் மேசராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா படிப்பு சார்ந்த விஷயங்கள் அதிகமான லாபங்களை கொடுக்காதுன்னு சொல்லலாம். உங்களோட தொழில் அமைப்பே பார்த்தீங்கன்னா படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் கிடையாதுன்னு கூட சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்க குறிப்பாக மற்றவங்க கிட்ட உதவி கேட்கறதுங்கிறது ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குன்னு கூட சொல்லலாம். இவங்க யார்கிட்டையுமே எந்த ஒரு காலகட்டத்திலையும் அதிகமாக உதவி கேட்கவே மாட்டாங்க. அந்த பிடிவாத குணமும் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஆனால் இதனாலேயே பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கையில் சில விஷயங்களை இழக்கிறக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இது இவங்களுக்கே தெரியும். ஹெல்ப் கேட்டால் கண்டிப்பாக தான் முன்னேறலான்னு. ஆனாலும் இவங்க இறங்கி வந்து அந்த ஹெல்ப்பை கேட்கவே மாட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மேசராசிக்காரங்களுக்கு இவங்களோட கௌரவத்தில் ஏதாச்சும் கஷ்டங்கள் அப்படி இல்லைன்னா யாராச்சும் குறை சொல்லிட்டாங்கன்னா இவங்க தாங்கிறதுக்கு வாய்ப்புகளே கிடையாதுன்னு சொல்லலாம். இவங்க பொறுமை இழக்கிற இடமே அதுதான் கூட சொல்லிடலாம். இவங்களோட கௌரவத்தில் யாருமே கை வைக்கவே கூடாது.
கௌரவத்துக்கு எப்பவுமே முக்கியத்துவம் கொடுக்கறதுல மேஷராசிக்காரங்களும் ஒன்றுன்னு கூட சொல்லலாம். அப்புறம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இவங்க எப்பவுமே ட்ராவல் பண்ணுறதுல அதிக விருப்பங்கள் கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்க வாழ்க்கை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் ட்ராவல் பண்ணுற மாதிரி தான் அமையறக்கும் வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ட்ராவலுங்கிறது பார்த்தீங்கன்னா இவங்க இருக்கும் இடத்துல இருந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊர், இன்னொரு ஊரை விட்டு இன்னொரு ஊர், இப்படி ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட்டுக்காகவே நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரி இவங்க வாழ்க்கை அமைப்பு இருக்கிறக்கும் வாய்ப்புகள் இருக்குது. எப்பவுமே பார்த்தீங்கன்னா நண்பர்கள் கூட ட்ராவல் பண்ணுறது இவங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும்னு சொல்லலாம். தனிமையாக இருந்து ட்ராவல் பண்ணுறது ரொம்பவுமே கஷ்டம்தான். ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா நண்பர்கள் கூட தான் இருப்பாங்க. தனிமையாக இருக்கிறதுக்கு அதிகமாக விரும்ப மாட்டாங்க. முக்கியமாக இந்த மேஷராசிக்காரங்களே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருக்கிறதுங்கிறது ரொம்பவுமே கஷ்டம்னு கூட சொல்லிடலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த மேஷராசிக்காரங்க எப்போவுமே பிளான் பண்ணி தான் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. எந்த ஒரு செயல் எடுத்து இவங்க செஞ்சாலும் சரி பிளான் பண்ணிக்கிட்டே தான் செய்வாங்கன்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா லாப நோக்கத்துடன் தான் அதிகமான செயல்களை செய்வாங்கன்னு சொல்லலாம். இவங்களுக்கு ஒரு வேலை லாபம் வராத மாதிரி இருந்தால் அந்த செயலை எடுத்து இவங்க செய்யவே மாட்டாங்க. எப்பவுமே லாப நோக்கத்துடன் செயல்படக்கூடிய ராசியில் மேஷராசிக்காரங்களும் ஒன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்தில் அதிக ஒற்றுமையாக இருக்கிற ராசிகளில் மேஷராசிக்காரங்களும் ஒன்றுன்னு கூட சொல்லலாம். எப்பவுமே குடும்பத்தில் ஆர்வம் அதிகமாக இருக்கிறவங்களா இருக்கும். அப்பா அம்மா மேலே பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே பிரியம் கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் தான் இவங்க எண்ண ஓட்டமும் அதிகமாகவே இருக்கும். இந்த மேஷராசிக்காரங்களுக்கே பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் பெரிய ப்ராப்ளம் வரதே பார்த்தீங்கன்னா இந்த குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல தான் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல தான் இந்த மேஷராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது தொடங்கவே ஆரம்பிக்கும். ஆனால் இந்த குடும்ப நபர்களுக்காக நீங்கள் நிறைய விஷயங்களை தியாகம் பண்ணுற அமைப்பும் அங்கே கண்டிப்பாகவே இருக்குது. உங்களுக்கு பிடிக்காட்டி கூட அவங்களுக்காக நிறைய விஷயங்களை நீங்கள் அங்கே செய்வீங்க. முக்கியமாக மேஷராசிக்காரங்கன்னு எடுத்துட்டாலே பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கையில் போராடி ஜெயிக்கக்கூடிய அமைப்பு தான் நிறையாகவே இருக்குன்னு கூட சொல்லலாம். இவங்க எப்பவுமே முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு வேளை சோர்ந்து போயிட்டாங்கன்னா அங்கே ரொம்பவுமே இவங்க வாழ்க்கை ஸ்ட்ரகிள் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. சில டைம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மேஷராசிக்காரங்க சுறுசுறுப்பாக இல்லாத மாதிரி மாறிடுவாங்கன்னு சொல்லலாம். அதாவது சோம்பேறியாக மாறுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால எப்பவுமே மேஷராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே சுறுசுறுப்பாக செயல்படணும். செயலை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா இவங்க வாழ்க்கையில முன்னேறதுக்கு அதிக வாய்ப்புகள் இவங்களுக்கு கிடைக்கும். உங்களோட உழைப்புகள்னால தான் உங்கள் வாழ்க்கை முன்னேறுங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. மற்றவங்கள யாரையுமே நீங்கள் நம்பி முன்னேறதுங்கிறது ரொம்ப கடினம் தான். அதனால எப்பவுமே உங்கள் வாழ்க்கையில் உழைப்புனால கண்டிப்பாக நீங்கள் முன்னேறிடுவீங்க. மேஷராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே தன்னோட அப்பாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்களாக இருப்பாங்க. அதாவது அவங்க வாழ்க்கை முறையை தொடர்ந்து நடந்துக்கிட்டு வர்ற மாதிரி இவங்க வாழ்க்கை அமைப்பு இருக்கும். தொழிலும் பார்த்தீங்கன்னா அவங்களோட தொழிலை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வர்ற மாதிரி வாழ்க்கை அமைப்பு இருக்கும். ஆனால் நிறைய கருத்து வேறுபாடுகள் உங்கள் அப்பா கூட உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில டைம் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களோட முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கிறது கூட உங்களோட அப்பாவாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உண்டு. இவங்க வாழ்க்கை அமைப்பே பார்த்தீங்கன்னா இந்த மேசராசிக்காரங்களுக்கு இன்பம் கலந்து துன்பமும் கலந்து இருக்கிற மாதிரி தான் இவங்க வாழ்க்கை அமைப்பே கண்டிப்பாக இருக்கும். எப்பவுமே போராடி வெல்லக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இருக்குது. மேஷராசிக்காரங்களோட அப்பா பார்த்தீங்கன்னா எப்பவுமே அதிகாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. தான் இருக்கும் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா தான் பாப்புலராக இருக்கணும், பெரிய மனிதராக இருக்கணுங்கிற நினைக்கும் எண்ணம் படைச்சவங்களாக இருப்பாங்க. பேச்சாற்றல் மிக்கவங்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தன்னோட கடமையை சரிவர செய்யணுங்கிற எண்ணமும் அவங்களுக்கு இருக்குது. ஆனால் உங்களுக்கும் அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட அப்பாவோட தொழில், அப்படி இல்லைன்னா அவரோட செயல்முறையையே நீங்கள் பின்பற்ற மாதிரி சில விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் அமையறக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா உங்களோட குடும்பம் சார்ந்த விஷயங்களை ரொம்பவுமே பொறுமையாக செயல்படக்கூடியவங்களாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஸ்பீடாக செயல்படக்கூடியவங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவங்க உங்களை மாதிரியே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரொம்பவுமே ஸ்பீடாக பேசுவாங்க, எப்பவுமே சுறுசுறுப்பாக செயல்பட்டுக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஆனால் பொறுமைங்கிறது பார்த்திங்கன்னா உங்கள் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல அவங்க செஞ்சுக்கிட்டே வந்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த விஷயங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில டைமில் பார்த்திங்கன்னா எரிச்சலையும் சில கஷ்டங்களையும் உண்டாக்குறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட அப்பா பார்த்திங்கன்னா எப்பவுமே உங்கள் வாழ்க்கையில் இன்டர்ஃபேஸ் பண்ணிட்டே இருப்பாங்கன்னு சொல்லலாம். அடிக்கடி உங்கள் வாழ்க்கையை பற்றியே சிந்திக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களோட கல்வி சார்ந்த விஷயங்கள், உங்கள் வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் அதிகமாக இன்டர்ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருப்பார் உங்கள் அப்பா. உங்களுக்கும் உங்களோட அப்பாவுக்கும் பார்த்திங்கன்னா சில டைம் ஒத்து போகிறக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதிக டைமில் ஒத்து போகாதுன்னு தான் சொல்லணும். உங்களோட அம்மா பார்த்திங்கன்னா உங்கள் மேலே அதிகமான பிரியம் கொண்டவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். உங்களோட வாழ்க்கைக்காக நிறைய உழைக்கக்கூடிய நபர்களில் உங்கள் அம்மா கண்டிப்பாக முதல் நபராக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் பார்த்திங்கன்னா உங்கள் அம்மா தான் உங்களுக்கு அதிக உதவியாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த பணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கஷ்டங்கள் வரும்போது உங்கள் அம்மா தான் கொடுத்து உதவுவாங்கன்னு கூட சொல்லலாம். உங்களோட குடும்பமே பார்த்திங்கன்னா உங்கள் அம்மானால தான் ட்ராவல் பண்ணுறதுன்னு கூட சொல்லலாம். அவங்களோட மேனேஜ்மெண்ட்டுனால தான் உங்கள் குடும்பம் அப்படியே ட்ராவல் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களோட அம்மா பார்த்திங்கன்னா உங்கள் அப்பாவுக்கு நிறைய விஷயங்களை பார்த்திங்கன்னா ஒத்துழைக்கிற மாதிரி தான் அவங்க அமைப்புங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அவங்களுக்கும் தனிப்பட்ட விஷயத்தில் நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் சரி, அவங்களோட வாழ்க்கை துணைக்காக, அதாவது உங்கள் அப்பாவுக்காக உங்கள் அம்மா பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து வாழ்க்கையை ட்ராவல் பண்ணுற மாதிரி அமைப்பு தான் உங்களோட பெற்றோர்கள் அமைப்பே இருக்குன்னு கூட சொல்லலாம். வாழ்க்கை துணை அமைப்புங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சிறந்ததாக அமையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையறதுக்கு அவங்க நிறைய உதவியாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். உங்களுக்கும் அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா கருத்து வேறுபாடுகள் அதிகமாக அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாதுன்னு கூட சொல்லலாம். ஆனால் அவங்கனால பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய விரயங்கள் ஆகிறதுக்கு, அதாவது செலவுகள் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க அவங்களுக்காக. நீங்கள் உங்களோட வாழ்க்கை துணைக்காக பார்த்திங்கன்னா இந்த மேசராசிக்காரங்க நிறைய விஷயங்கள் விட்டு கொடுத்து போக வேண்டிய அமைப்புங்கிறது கண்டிப்பாகவே உண்டுன்னு சொல்லலாம். சில டைம்ல எல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள் வரும். எண்ணம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேறு மாதிரி எண்ணங்களும் அவங்களுக்கு வேறு மாதிரி எண்ணங்களும் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால பார்த்திங்கன்னா நீங்கள் சில டைமெல்லாம் அவங்களுக்காக நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து போயிடுவீங்க. அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுத்து வரும். அப்புறம் மேசராசிக்காரங்க குழந்தைகள் பார்த்திங்கன்னா உங்கள் மேலே ஆர்வம் அதிகமாக இருப்பவங்களாக இருப்பாங்க, அன்பு அதிகமாக இருக்கிறவங்களாக இருப்பாங்க. சில டைமெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களையே அதிகாரம் பண்ணும் அமைப்பும் அவங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அவங்க பார்த்திங்கன்னா சொத்து அமைப்புங்கிறது தான் அமைச்சுக்கணுங்கிற எண்ணமும் அவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. சில டைம் எல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் அதிக கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. சில டைம் எல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமான மன உளைச்சல்கள்னால ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை ஈடுபடுறதுக்கும் அவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அவங்க பார்த்திங்கன்னா சில டைம் எல்லாம் ரொம்பவுமே பொறுமையாக இருந்து செயல்படக்கூடிய அமைப்பும் அவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களோட கல்விக்காகவும் வாழ்க்கைக்காகவும் முக்கியமாக பார்த்திங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்களுக்காகவும் நீங்கள் நிறைய கஷ்டங்களை பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்குன்னு கூட சொல்லலாம். கண்டிப்பாக அவங்கனாலையும் சில கஷ்டங்களை நீங்கள் பார்க்க வேண்டும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுக்கு கஷ்டங்கள் அதிகமாக வர்ற மாதிரி இருந்தால் உங்களோட குடும்ப நபர்கள் கிட்ட இருந்து தான் உங்களுக்கு வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்புகள் உள்ளது. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் பார்த்திங்கன்னா எல்லாமே உங்கள் லைஃப்பில் அப்படியே நடந்துடாது. உங்களோட சுயஜாதக அடிப்படை எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நான் சொன்ன விஷயங்கள் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா 100% நடக்கும். ஒரு சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காதுன்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள். உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.